வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 99% 2025 குரூப் 4 பொது தமிழ் கொஷின் இப்படி தாங்க இருக்கும். இதை நான் சொல்லலை, ஆல்ரெடி குரூப் 4 கொஷின் பேப்பர் எடுத்த ஒரு சார் தான் சொல்லியிருக்காரு. அவர் தான் இந்த கொஷினையும் எழுதி கைப்பட எழுதியும் கொடுத்துருக்காரு. இதைத்தான் நம்ம மாடல் டெஸ்டா வீக்கெண்டு வீக்கெண்டு திங்கட்கிழமை வச்சிட்டு இருக்கோம். அதில் இது ரெண்டாவது டெஸ்ட்டுங்க. இதோட பெஸ்ட்டு என்ன தெரியுங்களா? ஒரு பெஸ்ட்டு, அதாவது இப்போ சிலபஸ் வந்து புதுசு, இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சில தலைப்புகள் நமக்கு தெரியவே தெரியாது. அதனால அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ யூனிட் 1 இலக்கணமா 25 கேள்விகள் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்களா, அந்த சிலபஸை கொடுத்துட்டு இந்த டாபிக் ரிலேட்டடா 99% புது புக்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. சூப்பரு. அப்போ புது புக்ல நமக்கு என்ன இருக்குது, இந்த சிலபஸ் கவர் ஆகுதுன்னு தெரியுது. ரைட்டுங்க. ஸோ அதில் பாருங்க, இப்போ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அந்த சிலபஸ்ல இருக்கிறத அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொஷின் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், இதெல்லாம் தான் சிலபஸ்ல இருக்கு போல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இங்கே பாருங்களேன், 25வது கேள்வி, அயர் சொல்லை தமிழ் சொல் அப்படின்னு அயர் சொல்ல தமிழ் சொல்லாக மாற்றணும்னு சொல்லியிருப்பாங்க. இது பாருங்க, சிலபஸோட காமிக்கிறேன் நான். ஸோ இது வந்து என்னப்பா இது புதுசாக இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்ட மாதிரி இல்லையே, புது புக்கில் அது மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரி தோணும். இதோ எங்கே இருக்குது சிலபஸில் இதோ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு நான் இங்கே ஒரு மாடல் கொஷின் கொடுக்கும்போது அடடே இதுவா, இது அங்கங்கே புக்கில் இருக்குதே அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த மாடல் கொஷின் எடுத்திருக்காங்க. ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்ததா இப்போ 25 கேள்வினா அதுக்கு மட்டும் தனி ஆன்சர் கீ. ஸோ இப்போ நீங்கள் வேலையில் இருக்கீங்க, கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்கும், இந்த ஒரு 25 கொஷினை நான் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆன்சர் செக் பண்ணிடலாம், பண்ணிக்கலாம். ஓகேவா? புரியுதுங்களா? இப்போ அடுத்தது யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா பல பல பலன்னு இருக்குங்க, பெரிய சிலபஸ் மாதிரி இருக்கும். இதில் வந்து வெறும் 15 கேள்வி தான் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 15 கேள்வியும் அங்கே சிலபஸுக்கு தகுந்த மாதிரி புது புக்கில் எடுத்து கொடுத்துருக்காங்க, இன்க்ளூடு ஓல்டு கொஷின் பேப்பர். சரிங்களா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கு ஆன்சர் கீ தனியாக. இதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டாக எடுத்து அதற்கான கொஷின்ஸை எடுத்து கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? சூப்பருங்க. ஆமாம், இது ரெண்டாவது டெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, முதல் டெஸ்ட்டுக்கான PDF நான் பார்க்கவே இல்லையே, அது எங்கே இருக்குது, அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதற்கான ஆன்சருக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க, அதை நான் எப்படி போய் செக் பண்ணுறது, என்கிட்ட நோட்ஸே இல்லையே, நான் எப்படி படிக்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த கொஷின்லாம் பார்த்தா ஒன்றும் புரியல, என்கிட்ட நோட்ஸும் இல்லை, இந்த டெஸ்ட்டு நான் பேசாமல் எழுதாமல் அப்படியே வச்சுட்டு நான் படிச்சுட்டு எழுதட்டுமா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. அதுக்கான ரீசனும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம டெய்லி டெஸ்ட் ஒன்று வச்சுட்ருக்கோம்.
6th 12th வரைக்கும் புது புக்கில் இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு இயல் 1ன்னு எடுத்துக்கணும்னு வச்சுங்க. அதில் இந்த சிலபஸில் எது எது கவர் ஆகுது அதை மட்டும் பிரித்து நோட்ஸ் உங்ககிட்ட கொடுத்துட்டு அதற்கான டெஸ்ட்டும் வச்சுட்ருக்கோம். அதுலேயே நான் உங்களுக்கு வாய்ஸ் கைடும் பண்ணுவேன். இதெல்லாம் இந்த இம்பார்ட்டன்ட் அந்த இம்பார்ட்டன்றதெல்லாம் வாய்ஸ் கைட் பண்ண போகிறேன், பண்ணிட்டும் இருக்கேன். ஸோ அதில் எப்படி நீங்கள் சேரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அதுவும் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா புக் எடுத்து ஒரு புக்காக இயல் 1 அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணி பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். நான் பில்டப் கொடுக்கல, நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கே தெரியும், போய் பாருங்கள். ரைட்டுங்க சார். இல்லை சார் எங்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. முக்கியமாக இந்த நம்பரை நீங்கள் ஒரு முறையாவது சேவ் பண்ணிட்டு டெலிட் பண்ணீங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் சேவே பண்ணலன்னா நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, லிங்க் ஓப்பன் ஆகாதுங்க. ஜஸ்ட் மெசேஜை தான் தெரியும். நீங்கள் அந்த நான் டெஸ்ட் லிங்க்கெல்லாம் ஓப்பன் பண்ணணும்னா இந்த நம்பர் ஒரு முறை நீங்கள் சேவ் பண்ணி டெலிட் பண்ணிக்கணும். ஓகேவா? அதுதான் சொல்கிறேன். நீங்கள் வச்சுட்டா வச்சுங்க, பட் கண்டிப்பாக ஒரு முறையாவது உங்கள் ஃபோனில் இது இந்த நம்பர் சேவ் ஆகிருக்கணும்னு சொல்ல வரேன். புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இதுக்கு முன்னாடி குரூப் 4 பொதுத்தமிழ் கொஷின் எடுத்த ஒரிஜினல் கொஷின் எடுத்த குழுவில் ஒரு மெம்பராக இருந்த சார் தான் நமக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 30 மாடல் கொஷின் புது சிலபஸில் புது புக்கு ஓல்டு கொஷின் பேப்பரை ஒப்பிட்டு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை டெஸ்ட் இருக்கும் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். அதில் இன்னைக்கு 30/12/2024 செகண்ட் டெஸ்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 30 வச்சு ஆகணும்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இதில் 30வது டெஸ்ட் வந்து 14/7/2025ன்னு கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி 13ஆம் தேதி எக்ஸாமு, நீங்கள் என்ன அடுத்த நாள் வச்சுருக்கீங்கன்னு கேள்வி கேட்டீங்க. நம்ம கம்பல்சரி 30 வைக்கணும்னு வச்சுருக்கோம். இப்போ இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல.
கன்ஃபார்மாக அந்த டேட்டுன்னு தெரியாது, கரெக்டுங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் அது கன்ஃபார்ம்னு தெரியும். ஒருவேளை அந்த கன்ஃபார்ம் 13ஆம் தேதினா இந்த டெஸ்ட்டு 2 நாளைக்கு முன்னாடி முடிச்சிடலாம், ஓகேவா? மேபி ஒரு வாரம் தள்ளி போகுது அப்படின்னா இது அப்படியே இருக்கட்டும். அதுக்காக தான் தற்காலிகமாக நம்மளும் இங்கே வச்சுருக்கோம். டிஎன்பிஎஸ்சி தற்காலிகமாக வச்ச மாதிரி நம்மளும் தற்காலிகமான டேட்டு தான் இது, ஓகேவா? இதை கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டு நிறைய பேர் சொல்ல வேண்டாம், ரைட்டுங்க. சரி சார், எனக்கு இந்த டெஸ்ட்லாம் இப்போ நான் எழுதலாம்னு விருப்பமே இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் போய் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் எழுட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய தவறுங்க. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நான் ஃபீல் பண்ணதே சொல்கிறேன். நான் வந்து முதல்ல பட்டன் ஃபோன் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்துருச்சு, டச் ஃபோன். டச் ஃபோன் வந்துட்டோம்னே நமக்கு ஒன்றும் புரியல, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போது அந்த ஃபோனை உற்பத்தி பண்ணவனை விட நம்ம தான் அசால்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும், கரெக்டாக? இது நல்லாவே நீங்கள் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஏன் நம்ம அந்த அளவுக்கு முன்னேறிட்டோம் அப்படின்னு கேட்டால், அந்த ஃபோனை நிறைய நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டெய்லியும் யூஸ் பண்ணும்போது இதுனா இதுதான், அதுனா அதுதான் அப்படின்றத ஆட்டோமேட்டிக்காக நம்ம மெமரியில் ஏறிடுச்சு. அதனால் இப்போ நம்ம ஃபோன் கையில் வரணும்னே டக் டக் டக்குன்னு என்ன பண்ணுமோ அப்படியே பண்ணிடுறோம். புரியுதுங்களா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் ப்ராக்டிக்ஸ். நம்ம ஃபோனை நம்ம ப்ராக்டிக்ஸ் நிறைய பண்ணிட்டோம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஒரு கொஷின் பேப்பர் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த கொஷின் பேப்பர் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு புதுசுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் புதுசு தான். இதுக்கு முன்னாடி நல்லா படிக்கிறவன் நல்லா படிக்காதவன் ஆல்ரெடி வந்து 2-3 வருஷமாக படிச்சுட்டு இருக்கவங்க, ஆல்ரெடி வந்து கிட்ட போயிட்டு ஒரு மார்க் 2 கொஷினில் விட்டவங்க, அவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து பிளோவாக தெரியும், கீழே இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த சிலபஸ் பொறுத்த வரைக்கும் நீங்களும் 2-3 வருஷமாக படித்தார் பார்த்தீங்களா, அவங்களும் ஒன்று தான். அப்போ அவங்களுக்கும் புதுசு தான், உங்களுக்கும் புதுசு தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முதல் கொஷின் கொடுக்குறோமா தெரியுதோ இல்லையோ அட்டன் பண்ணுங்க. 4-5 கொஷின் நீங்கள் மாடல் சொல்கிறேன், மாடல் கொஷின் பேப்பர் 4-5 அட்டன் பண்ண அட்டன் பண்ண உங்களுக்கே ஒரு புரிதல் வரும். ஏன்னா எப்படி நீங்கள் புக்கு படிக்க போகிறீங்க, புக்கு படிக்கும்போது அடடே இந்த கேள்வி அங்கே கேட்டிருந்தாங்களே, அது இந்த புக்கில் இருக்கே, அது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு புக்கு படிக்கும்போது இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதுதான் எக்ஸாம் கொஷினாகவும் இருக்கும். தெளிவாக புரியுதா நான் சொல்ல வரது? அதனால் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ அது பிரச்சனை இல்லை, டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் போது மஸ்ட் ப்ராக்டிக்ஸ் தான். இந்த புக்கு படித்தா போதுமா, அந்த புக்கு படித்தாலாம் போதாது, நிறைய கொஷின் அடிச்சு பார்க்கணும். 30,000 கொஷின் அடித்தா போதுமா? போதாது, 50,000 கொஷின் அடிச்சு பாருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாகவே 100க்கு 100 வாங்கிட முடியும். புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னு கான்செப்ட் புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா. ஸோ அப்போ இந்த டெஸ்ட் எந்த அளவுக்கு மஸ்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, ஃபர்ஸ்ட்டு இப்போ இந்த டெஸ்ட் எப்படி சார் எழுதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பாருங்க, நீங்கள் டெஸ்ட் வந்து PDF கொடுத்துட்டேன், நீங்கள் ஜஸ்ட்டு அந்த கொஷின் பார்க்குறீங்க. நீங்கள் ஒரு ஷீட்டில்
1 2 3 4ன்னு 25 கேள்வினா 25 நம்பர் போடுங்க, 15 கேள்வினா 15 நம்பர் போட்டு ஏவா பியா சியா டியான்னு குறிச்சிக்கங்க. குறிச்சிட்டு இந்த இடத்துல வந்து ஆன்சரை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இது எப்படி நான் கிளிக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ரைட், இப்போ பாருங்க, ஜஸ்ட் நாங்கள் கிளிக் பண்ணுறேன். இந்த என்னுடைய PDFல ஓப்பன் கேட்கும், உங்கள் ரீடரில் அப்படியே ஓப்பனும் ஆகிடும், கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ ஓப்பன் ஆகணும்னா நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போகும். இப்போ நான் எந்த யூனிட் கிளிக் பண்ணேன்னு தெரியல, அங்கே போனதாக தெரியும். சரிங்களா? ஸோ இதில் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் தனித்தனி லிங்க் தான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? எனக்கு கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது, அதனால தான் அதுவாக இருக்குது. பட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? வந்துருச்சு. இது வந்து யூனிட் 5ங்க. சரிங்களா? யூனிட் 5க்கான டெஸ்ட் தான். இன்னும் கொஞ்சம் ஓப்பன் ஆகலை, இப்போ தான் லோட் ஆகுது. ரைட், இது வந்துட்டுமா? இங்கே பாருங்க, இதில் யூனிட் 5 வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு 15 கேள்விகள் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே வாங்க, வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கை வச்சிருங்க ப்ளூ கலரில். அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு கொஷின் காட்டும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் பேஸ்டு. கண்டிப்பாக பேராகிராஃப் பேஸ்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுக்கு ரிலேட்டடாக 5 கேள்விகள் 4 கேள்விகள் கேட்பாங்க. கண்டிப்பாக 5 கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அதுக்கு 15 கொஸ்டின் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட்டு. இப்போ நீங்கள் இந்த கொஷின் ஆல்ரெடி நீங்கள் அங்கே PDFலேயே படிச்சிட்டீங்க, நீங்கள் ஜஸ்ட்டு செக் பண்ண தான் போகிறீங்க. இப்போ எட்டாவது கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, இப்போ நான் வந்து எட்டாவது கேள்விக்கு ஆப்ஷன் பின்னு நான் எழுதி வச்சுருக்கேன். அப்போ நான் ஆப்ஷன் பியை கை வைக்கிறேங்க. ஸோ ஆப்ஷன் பி கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலரில் வரும். பாருங்க, பி வந்து தவறு. சரி, உடனே இப்போ எது சரிலாம் காட்டாது, உங்களை நல்லா கூர்ந்து பர்ஃபெக்டாக ஆன்சர் போடுற வரைக்கும் அது சொல்லாது. இப்போ நான் ஆப்ஷனே கை வைக்கிறேன், கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலர் காட்டும். இப்போ பாருங்க, மற்ற ஆப்ஷனாக நீங்கள் கை வச்சிங்கன்னா தவறாக இருக்கிறது எல்லாமே ரெட் கலரில் காட்டும். எது சரியோ அப்போ எந்த முறை நீங்கள் ஆப்ஷனை கரெக்டாக கிளிக் பண்ணுறீங்களோ அப்போ தாங்க தெரியும். முன்னாடியே தெரிஞ்ச ஜஸ்ட் ஒரு ஆப்ஷன் ஆயிட்டுனே ஒன்று தப்பாயிடுச்சுன்னா அதுக்கு ஆன்சர் காட்டுமானா காட்டவே காட்டாது. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும், கூர்ந்து கவனித்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான். இப்போ பாருங்களேன், இதில் கூட எடுத்துக்கலாம். இதில் ஆப்ஷன் ஏ கல்வி நிலையங்கள்னு கை வைக்கிறேன். பாருங்க, ஒரே ஷாட் கரெக்டாக இருக்கா? க்ரீனில் இருக்கும். மேபி நீங்கள் மற்ற ஆப்ஷன்லாம் கிளிக் பண்ணீங்கன்னா தப்பாக இருந்தால் ரெட்டில் வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். இதே மாதிரி தான் நம்ம எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? சரிப்பா, இப்போ நான் எல்லாத்தையும் ஆன்சரை செக் பண்ணிக்கிறேன். மேபி உங்களுக்கு இங்கே தெரியலனா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3ன்னு யூனிட் பேரை கொடுத்து ஆன்சர் கீ கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். சரி, ஓகே, நான் எழுதி பார்த்துக்கிட்டேன், ஒர்க் அவுட் ஆகுது. சரிப்பா, நான் இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறேன், ஃபஸ்ட்டு டெஸ்ட்லாம் இன்னும் நான் எடுக்கவே இல்லை, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், இப்போ நான் வந்து என்ன பண்ணுங்க, உங்களுடைய கூகுள் போயிடுங்க, ப்ரௌசரில் கூகுள் எடுத்துங்க. எடுத்துட்டு Minnal Vega Kanitham அப்படின்னு இங்கிலீஷ்லேயோ தங்கிலீஷ்லேயோ போடுங்க. போட்டால் ஃபஸ்ட்டு லிங்காகவே Minnal Vega Kanitham தமிழில் எழுதிருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இது பாருங்க, இப்போ டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. வந்துட்டீங்கன்னா ஃபஸ்ட்டுலேயேங்க இது பாருங்களேன், தமிழ் வீக்கெண்டு டெஸ்ட் அப்படின்னு கொடுத்து வச்சுருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 30 தேர்வுகள் 3000 கேள்விகள் இருக்கா. இங்கே டெஸ்ட்டுன்னு ஒரு இது கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா இதுக்குள்ளே தாங்க நம்ம டெஸ்ட்லாம் இருக்குது. இதில் வந்து இப்போது நம்ம 2 டெஸ்ட்டு தான் இருக்குது, அதனால 2 டெஸ்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் எல்லா டெஸ்ட்டுமே 30 மாடல் கொஸ்டினும் இதில் தான் அப்டேட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இது முதல் இது இருக்கா, இதில் எடுத்துக்கோங்க. இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்க, நான் ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி தேர்வு PDF, இது PDF question இருக்கும், 100 கேள்வி. இதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இலக்கணம் 25 கேள்வி, அதுக்கு மட்டும் தனி ஆன்சர் கீ. இப்போ நம்ம பார்த்தல அந்த 25 கேள்வி போய் காட்டும், ஸ்டார்ட் டெஸ்ட்டுன்னு கொடுத்துட்டா அதில் எது சரியோ அது மட்டும் தான் க்ரீன் காட்டும்னு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் 15 15 பாருங்க, அப்பழகாக கொடுத்துட்டுமா. இந்த டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு செகண்ட் டெஸ்ட்டுக்கு PDF இருக்குது, அதுக்கான ஆன்சர் கீ அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த டெஸ்ட் மூணாவது டெஸ்ட்டு போது இதில் மூணாவது டெஸ்ட்டுக்கு வந்து அப்டேட் ஆகிடும். ஸோ இது மாதிரி அன்னன்னைக்கு இதில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதுதான் ப்ரொசீஜர். ஓகேங்களா? சரிப்பா, புரிஞ்சிருச்சு. இப்போ நான் PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் இங்கே பாருங்களேன், மாதிரி தேர்வு 1 2ன்னு இருக்குல்ல, அதை எடுத்துக்கிறேன். சரிங்களா? இதை எடுத்துக்கிட்டா இப்போ வந்து நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போகும். எல்லாமே ஆன்லைனில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ ஏன்னா உங்ககிட்ட இருந்தால் அது மறந்துட்டேன், டெலிட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவீங்க. இங்கே டெலிட் ஆகாது. இப்படியே வந்தீங்கன்னா இங்கே போயிடுச்சுங்களா. இங்கே பாருங்கள், மாதிரி வினாத்தாள் டைட்டில் இருக்கா 2ன்னு. அப்படியே வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் மேலே டைமர் ஓடுங்க. ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. செகண்ட் தான், இது பாருங்க ஓடிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இதில் 14, 13, 12 அப்படின்னு. ஸோ ஒரு 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இங்கே வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? உங்களுடைய மொபைல் கேலரி இருக்கும், இல்லை அதுவே PDF ரீடரில் ஓப்பன் பண்ணி காட்டும். அது உங்கள் மொபைல் பொறுத்து இருக்கும். சரிங்களா? இதை பாருங்க வந்துருச்சு டவுன்லோட் நவ்னு. இது ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிறதால நான் டவுன்லோட் பண்ணல. நீங்கள் இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணால் போதும், டவுன்லோட் ஆகிடும். ஓகேங்களா? புரியுதா? அப்போ இதான் டெஸ்ட்டுக்கான PDF கொடுக்குற முறை, டவுன்லோட் பண்ணுற முறை. அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் எப்படி எழுதலாம் அப்படின்றதுக்கும் கொடுத்துட்ட டீட்டெயில். அதுக்கப்புறம் இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதணும் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனால் கொடுக்குற டெஸ்ட் எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து இந்த Telegram குரூப்லேயோ WhatsApp குரூப்லேயோ நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா அதில் டெய்லியுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷெடியூலே போட்டுட்டோம். டெய்லியும் ஒரு இயல், அந்த இயலுக்கான நோட்ஸும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொடுத்துட்டு அதற்கான Online Test உம் குரூப்பில் கொடுத்துட்டு வரோம். அப்பப்போ நான் வாய்ஸில் கொடுக்கும்போது அது உங்களுக்கு தெளிவாகவே இருக்கும். இதுதாங்க நம்மளுடைய மெத்தாலஜி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக புது சிலபஸாக இருந்தாலும் சரி ஈஸியாக 100க்கு 100 வாங்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸியான சிலபஸ் தான். பட் உங்ககிட்ட ப்ராக்டிக்ஸ் இல்லாததால புதுசாக தோணுது. புரியுதுங்களா? ஸோ ஃபைனலாக ஒரே விஷயம் சொல்லிடுறேன். இது வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் ஒரு முறை பதிவு பண்ணுறேன். இந்த கொஷின் நாங்கள் எடுக்கலை, இதுக்கு முன்னாடி குரூப் 4 கொஷின் எடுத்த சார் தான் இந்த கொஷின் எடுத்து கொடுக்குறாரு. அப்போ எந்த அளவுக்கு இது முக்கியத்துவமானது அப்படின்றத புரிஞ்சு மறக்காம டெஸ்ட் அட்டன் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏதாவது டவுட்னா கமெண்டில் கேளுங்க. இல்லை ஏதாவது வேறு மாதிரி இந்த தமிழை கொண்டு போகணுன்னா உங்களுடைய ஐடியாக்களும் கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. நல்ல விஷயமா இருந்தால் அதை நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.